Edison Talkies நேயர்களுக்கு எனது பணிவான வணக்கம். நம்ம இப்ப பார்க்க போறது என்னன்னு கேட்டீங்கன்னா அப்டேட். அதாவது இப்ப போர் தொழில் இயக்குனர் விக்னேஷ் ராஜா டைரக்ஷன்ல தனுஷ் வந்து கமிட் ஆயிருக்காரு. இந்த படத்துக்கு யார் ப்ரொடியூசர்னு பாத்தீங்கன்னா ஐஸ்ரீ கணேஷ். வேல்ஸ் பிலிம்ஸ் இன்டர்நேஷனல் தயாரிக்கிறார். ஐஸ்ரீ கணேஷ் தயாரிப்புல உருவாகிற படம் தான் விக்னேஷ் ராஜா டைரக்ஷன்ல. விக்னேஷ் ராஜா யாருன்னு கேட்டீங்கன்னா சரத்குமார், அசோக் செல்வனை வச்சு இப்ப சமீபத்துல வெளியான போர்த்தொழில் இயக்குனர் தான் இந்த படத்தை இயக்குறாரு. தயாரிக்கிறது வந்து ஐஸ்ரீ கணேஷ். அடுத்த அப்டேட் என்னன்னு கேட்டீங்கன்னா சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் அவரோட படத்தை யார் இயக்க போறதுன்னு பாத்தீங்கன்னா கார்த்திக் சுப்புராஜ் தாங்க இயக்குறாரு. யாருக்கு இயக்குறாரு? அதே வேல்ஸ் யூனிவர்சிட்டி ஐஸ்ரீ கணேஷ் தயாரிப்புல வேல்ஸ் யூனிவர்சிட்டிக்காக இந்த படம் ஒத்துக்கிட்டாங்க. ஆக மொத்தத்துல ஐஸ்ரீ கணேஷ் சின்ன சின்ன படங்களா போராடி பண்ணியிருந்த சிலம்பரசன் பிரச்சனைக்கு அப்புறம் பண்ணா பெரிய படம் பண்ணுவோங்கிற முடிவுக்கு வந்து அவருக்கும் சிலம்பரசனுக்கும் சின்ன பிரச்சனை ஓடிட்டு தான் இருக்கு. இருந்தாலும் மிகப்பெரிய படங்களான அதாவது தனுஷையும் சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்தையும் வச்சு பண்றாரு. வாழ்த்துக்கள் ஐஸ்ரீ கணேஷுக்கு. அதே நேரத்துல தமிழ் திரைப்பட தயாரிப்பாளர் சங்கம் வர்ற 16ஆம் தேதிக்கு மேல புதுசா படங்களை ஸ்டார்ட் பண்ணக்கூடாதுன்னு ஒரு சட்டம் போட்டிருக்காங்க. குறிப்பா தனுஷை வச்சு படம் எடுக்கக்கூடாதுன்னு போட்டிருக்காங்க. இது ஐஸ்ரீ கணேஷ்க்கு பொருந்துதா என்னன்னு தெரியல, பொறுத்திருந்து பார்ப்போம் நேயர்களே. அடுத்தபடியா பாத்தீங்கன்னா நம்ம தலையோட படம் விடாமுயற்சி இப்ப எங்க ஷூட்டிங் பாத்தீங்கன்னா ஹைதராபாத்ல நேத்துல இருந்து படப்பிடிப்பு ஆரம்பிச்சிருச்சு. 2ஆம் தேதிக்கு மேல ஆக்ஷன் கிங் அர்ஜுன் இந்த படத்துல கலந்துக்கிறாரு. ஆக மொத்தம் விடாமுயற்சியை தொடர்ந்து படப்பிடிப்பு நடத்தி தீபாவளிக்கு படத்தை கொண்டு வரணும்னு ஒத்த காலில் நிக்கிறார் இயக்குனர். ஏன்னு கேட்டா இந்த தீபாவளிக்கு பாத்தீங்கன்னா சிவகார்த்திகேயனோட படையும் தலை படம் தான் வர்றதா இருக்குது. அதுக்கிடையில அக்டோபர்லயே வந்து கோட் படம் வந்துரும் நினைக்கிறேன். ஆக மொத்தம் பொறுத்து இருந்து பார்ப்போம். அடுத்தது என்ன அப்டேட்னு பாத்தீங்கன்னா தமிழ் cinema தயாரிப்பாளர்கள்லாம் இப்ப தாங்க தூங்கி முழிச்சு எந்திரிச்ச மாதிரி ஒரு முடிவு எடுத்திருக்காங்க. வியாபாரங்கள் எந்த படங்களுமே இல்லை, சின்ன படங்களுக்கு உண்டான வியாபாரங்கள் துளி கூட இல்லை. அதுக்கு காரணம் என்னன்னு கேட்டீங்கன்னா ஓடிடின்னு ஒரு பிளாட்ஃபார்ம் இருந்துச்சு. அந்த ஓடிடி பிளாட்ஃபார்ம் இப்ப டோர் க்ளோஸ். ஆக மொத்தத்தினால பெரிய பெரிய படங்களே அதாவது எப்படின்னு கேட்டீங்கன்னா மார்க்கெட்டிங் அவங்க வாங்கி வியூவர்ஸ் கணக்குல எவ்வளவு பேர் பாக்குறாங்களோ அது மாதிரி மார்க்கெட்டிங் வந்து அதாவது பணம் கொடுத்து வாங்கிட்டு இருந்தவன் இப்ப என்னன்னா ஷேரிங் பேஸ்ல வந்துட்டான். எத்தனை பேர் பார்த்தா இத்தனை பேருக்கு உண்டான காசுங்கிற மாதிரி. ஆக மொத்தம் அதுல பெரிய இழப்பு பாத்தீங்கன்னா தயாரிப்பாளருக்கு. இனிமே புதுப்படங்கள் நவம்பர் 1ல இருந்து ஷூட்டிங் எடுக்கக்கூடாதுன்னு ஸ்ட்ரிக்ட் ஆர்டர். வர ஆகஸ்ட் மாசம் 16ல இருந்து புதுசா படங்களை ஸ்டார்ட் பண்ணக்கூடாது. பழைய படங்கள் இருக்கிற படங்கள் ஷூட்டிங் ப்ராசஸ்ல இருந்தா அது போகணும். அதை தவிர வேற எதுவும் புது படங்கள் போகக்கூடாதுங்கிறது புதுசா போட்டிருக்க சட்டம். தயாரிப்பாளர்கள் ஒட்டுமொத்த திரையுலகத்துக்கு போட்ட சட்டம். பொறுத்திருந்து தான் பார்ப்போம். இந்த சட்டம் யாருக்காகவும் வளையுதா இல்ல நேரா இருக்காங்கிறத பொறுத்திருந்து தான் பார்க்கணும். அடுத்த அப்டேட் என்னன்னு பாத்தீங்கன்னா, மகாராஜா இப்ப சமீபத்துல வெளிவந்த சூப்பர் ஹிட் படம். அந்த படத்தோட டைரக்டர் இதுக்கு முன்னாடி குரங்கு பொம்மைன்னு ஒரு படம் பண்ணியிருந்தாரு. நித்திலான் அவருடைய படம் இந்தியில வந்து அமீர் கான் வந்து அந்த படத்தை வாங்கியிருக்காருங்க. படத்தை மகாராஜன் படம் ரீமேக் ரைட்ஸ் வந்து அமீர் கான் வாங்கி மாத இறுதியில படப்பிடிப்பு ஆரம்பிக்கிறாங்க. அதே டைரக்டர் நித்திலானுக்கு பாத்தீங்கன்னா சூர்யா அடுத்து டேட் கொடுக்குற மாதிரி இருக்குது. விரைவில் நித்திலான் படத்துல சூர்யா நடிக்கிற மாதிரி தெரியுது. இப்ப ஏன் கேட்டா அவர் கங்குவா முடிச்சுட்டு இப்ப அடுத்து கார்த்திக் சுப்புராஜ் படத்துல ஒரே ஷெடியூல்ல அந்தமான்ல ஷூட்டிங் ஃபுல்லா நடந்துட்டு இருக்கு.